சரி பப்பு, எனக்கு ஆஃபீஸ்ல ஒரு ஃபைவ் டேஸ் லீவ் இருக்கு. நம்ம எங்கேயும் வெளியே போகலாமா ட்ரிப்பு?
ஆமா, இப்ப சொல்லுவீங்க, நான் எல்லாமே பேக்கிங் முடிச்ச பிறகு எனக்கு லீவ் கிடைக்கலமா, ஏதோ வேலை வந்துச்சுன்னு சொல்லி கேன்சல் பண்ணிடுவீங்க. போன வாட்டி நீங்க என்ன பண்ணீங்கன்னு எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு.
ஏய் அதெல்லாம் கிடையாது. சரி இப்போ எங்க போகலாம்? நம்ம கேரளா போகலாமா இல்லை கோவா போகலாமா?
கேரளா.
ஒரு நிமிஷம் இரு, வாட்ஸ்அப் செக் பண்ணு.
பா, என்னப்பா நிஜமாவே டிக்கெட் புக் பண்ணிட்டீங்க? எவ்வளவு பேக்கிங் பண்ணணும், நான் ஃபர்ஸ்ட் போய் பேக்கிங் பண்றேன் இருங்க. ஹலோ, என்ன சொல்றீங்க?
ட்ரிப்பு போயிட்டு வந்த மாதிரி தான் பார்க்க முடியும் எல்லாமே. அவ்வளோதான் சொல்றேன் நான்.
பா, இந்த தடவை நம்ம ட்ரிப் போக முடியாதுப்பா.
ஏம்மா என்னாச்சு?
அப்பாக்கு உடம்பு சரியில்லையாப்பா, அட்மிட் பண்ணிருக்காங்க.
நீ வேணா பேச வீடியோ கால் பேசுவோம் அப்பா கிட்ட.
சரி, உங்களுக்கு அவ்வளவு இருந்துச்சுன்னா நீங்க ட்ரிப் போயிட்டு வாங்க, நான் அப்பா கிட்ட போறேன்.
அம்மா என்னம்மா இப்படி பண்ற நீ? உன் உடம்பு சரியில்லை, நான் பாத்துக்க தான் ஆள் இருக்காங்களா, வா போலாம் நம்ம.
உங்க அப்பாக்கு உடம்பு சரியில்லை, நான் எவ்வளவு டென்ஷன் எடுக்கிறேன், நீங்க என்ன ட்ரிப்க்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
என்னது எங்க அப்பா உடம்பு சரியில்லையா? டேய் ஃபர்ஸ்ட் நம்ம கிளம்பலாமா, டைம் ஆச்சு, வா நம்ம எங்கேயும் போய் பார்க்கலாமா, என்னாச்சு? டேய் என்னம்மா நின்றுக்கிற, வா போலாம், என்ன முழிச்சிட்டு இருக்கிற?
ஒண்ணும் இல்லப்பா, ஒரு பொண்ணு வந்து அவங்க மாமியார் மாமனாரு அம்மா அப்பா மாதிரி பாத்துக்கணும். ஆனா அதே ஒரு பையன் அவங்க மாமியார் மாமனாரும் அம்மா அப்பா மாதிரி என்னைக்கும் பாத்துக்க மாட்டாங்க. அது நீங்களே எனக்கு தெளிவா புரிய வச்சிட்டீங்கப்பா. சரி, இதெல்லாம் விடுங்க, வாங்க போலாம்.